ஹலோ கைஸ், நான் உங்கள் anime station tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற anime Blue Box season one episode two. அதனால லாஸ்ட் எபிசோட் பார்க்காதவங்க போய் செக் பண்ணிட்டு வந்துடுங்க. Because என்னதான் இந்த அனிமே ஸ்போர்ட்ஸ் அனிமே இருந்தாலும் இந்த அனிமேல வர எமோஷனல் சீன்ஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால செக் பண்ணிட்டு வந்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த அனிமையோட கதையை உயிரோட சொல்ல பார்க்குறேன். ஓகே கைஸ், ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாம அனிமையோட ஸ்டோரிக்குள்ள போகலாம்.
ஹீரோயின் ஹீரோவோட ஃபேமிலியை பார்த்து என்னை பார்த்துக்க போகிறதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்கிறாங்க. பதிலுக்கு ஹீரோவோட ஹோல் ஃபேமிலி மெம்பர்ஸும் welcome to Inamoto family அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோயின் நான் கொண்டு வந்த கிஃப்டை ஹீரோவோட அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கு ஹீரோவோட அம்மாவும் நீ எல்லாம் செஞ்சே ஆகணும் அவசியம் இல்லை சின்னட்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ அப்பா உடனே அவன் உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கால அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோவோட தாத்தா சரியா சொன்ன, அவ ஹீரோவோட கிராண்ட்மா மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹீரோவோட அப்பா சின்னட்சு நம்ம வீட்டு வரவும் நம்ம வீடே கலக்கட்டத்துல அப்படின்னு ஹீரோவை பார்த்து சொல்றாரு.
என்னை வச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஹீரோ மனசுவே நினைக்கிறாரு. உடனே ஹீரோ ஹீரோட அம்மாவும் ஒன்றா சேர்ந்து மாடிக்கு போகிறாங்க. அங்கே ஹீரோயினும் ஹீரோட அம்மாவும் சேர்ந்து குக் பண்ணுறாங்க. இதை ஹீரோ பார்த்து வியர்டாக ஃபீல் பண்ணுறாரு. இப்போ ஹீரோயின் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்றாரு. இதெல்லாம் நினச்சி பார்த்து ஹீரோ எப்படி தான் இதை பொறுத்துக்க போறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே ஹீரோ யோசிக்கிறாரு, இப்படியே இது ரெண்டு வருஷம் தொடருமா இல்லை அவன் கிராஜுவேட் ஆகிற வரைக்குமா அப்படின்னு யோசிக்கிறாரு. என்னதான் ஹீரோக்கு ஹீரோயினை பிடிச்சிருந்தாலும் ஹீரோயின் கிட்ட ஹீரோ பேச ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறாரு. உடனே ஹீரோ நினைக்கிறாரு, நான் சமீபமாக மேட்ச்சில் செகண்ட் ரவுண்ட் போனது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, இதெல்லாம் அவளால தான். ஏன்னா ஹீரோ பேட்மிண்டன் டீம்ல செகண்ட் ரவுண்ட் போனதுக்கு ஒரு இதில் சின்னட்ஸுக்கான தான் ரீசன். அடுத்து ஹீரோ சொல்றாரு, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வாழ்றோம், கிட்டத்தட்ட இது ஒலிம்பிக் ஈக்குவலாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அங்கே ஹீரோயின் ஹீரோட ரூம்க்கு வெளியே நின்று டைக்கி இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு ஹீரோட ரூம்குள்ள வராங்க. உடனே ஹீரோயின் சொல்றாங்க, உன் அம்மா இப்போ உன்னை குளிக்க வர சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயின் சடனாக வரவும் ஹீரோ ரொம்ப ஷாக் ஆகி என்ன பண்றேன்னு தெரியாம புக் படிக்கிற மாதிரி நடிக்கிறாரு. ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறாரு, அவ குளிச்சுட்டு வந்த உடனே நார்மலாக இருக்கிறத விட இன்னும் அட்ராக்டா இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க. உடனே ஹீரோயினை பார்த்து ஹீரோ சொல்றாரு, நான் புக் ரீட் பண்ணதுக்கப்புறம் குளிக்க போறேன் சினட்சு அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹீரோட பக்கத்துல வந்து உட்காடுறாங்க ஹீரோயின். உடனே ஹீரோ பக்கத்துல வந்து பேசுறாங்க ஹீரோயின். அதனால ஹீரோ வைக்கப்படுறாரு. உடனே ஹீரோயினும் ஹீரோ கூட படிக்கலான்னு பக்கத்துல வர்றப்போ ஹீரோ அக்கோடா ஃபீல் பண்ணி தள்ளி போறாரு. உடனே ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்றாரு, நீ வேணா அதை படிச்சுட்டு கூடவே அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் அதுக்கு உண்மையிலேவா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோ ஆமா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் சந்தோஷப்படுறாங்க. இதை பாக்குற ஹீரோ என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஹீரோயின், யாருன்னே தெரியாதவங்க வீட்டுல வாழ்றது டிஸ்கம்ஃபர்ட்டா ஃபீல் ஆகும்ல, ஈவன் நம்ம அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் கூட நம்ம சில நாள் தான் ஒன்றா சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. யாராவது ஜம்ப் காமிக்க கேட்ட உடனே தருவாங்களா, ஆனால் நீ தந்த இதெல்லாம் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு டாக்கி அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்றாங்க ஹீரோ. உடனே ஹீரோ சந்தோஷமா இருந்துச்சுன்னா சொன்னா அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறம் ஹீரோயின் ஹீரோக்கு குட் நைட் சொல்லிட்டு அந்த ரூம்ல இருந்து கிளம்புறாங்க. ஹீரோயின் போனதுக்கு அப்புறம் ஹீரோ கில்ட்டியா ஃபீல் பண்றாரு. நானும் பையன்தான், எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி யாருன்னே தெரியாத பையனோட வீட்டுல சின்னட்சு வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாரு. ஹீரோ குளிக்க போறாரு. இந்த சீன்ல ஹீரோ கியோ கூட பேட்மிண்டன் ப்ராக்டிஸ் பண்றாரு. அப்ப ஹீரோ கியோவோட நல்லாவே விளையாடுறாரு. அதுக்கு சந்தோஷமும் பட்டுதாரு. அதுக்கு கியோ ஹீரோ கிட்ட பேசுறாரு, யூஸ்வலா இந்த மாதிரி சந்தோஷப்பட மாட்டியே அப்படின்னு கேக்குறாரு. உடனே ஹீரோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கியோ கிட்ட ஷேர் பண்றாரு. அதை கேட்ட உடனே கியோ சொல்றாரு, எனக்கு புரிஞ்சிருச்சு நீ ஏன் இவ்வளவு சந்தோஷப்பட்டேன்னு.
ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் வாழ்றீங்க அப்படின்னு வேற யாருக்கும் தெரியாம பார்த்துக்கோ அப்படின்னு ஹீரோவை பார்த்து கியோ சொல்றாரு. பதிலுக்கு ஹீரோ ஏன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கியோ சொல்றாரு, இன்னசென்ட்டா இருக்காத, உன்னை சுத்தி பாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹீரோ ஹீரோனை பாக்குறாரு. அவ பிரமாதமா விளையாடுறல அப்படின்னு சொல்றாரு. சொல்றாரு, அவளே இல்ல, அவளை சுத்தி பாரு அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் விளையாடுறது நிறைய பேர் பாக்குறாங்க. கியோ சொல்றாரு, நான் தான் உன்கிட்ட ஆல்ரெடி சொன்னேன்ல, அவ ரொம்ப ஃபேமஸ்னு, அவளை தெரிஞ்ச மற்றவங்களுக்கு இது தெரிஞ்சுச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு அப்படின்னு கியோ ஹீரோவை பார்த்து சொல்றாரு. உடனே ஹீரோ விஷுவலுக்கு போறாரு. மற்ற எல்லாரும் ஹீரோவை டார்கெட் பண்ற மாதிரியும் ஹீரோக்கு அதிகமாக வேலை கொடுக்குற மாதிரியும் நினைச்சு கொஞ்சம் பயப்படுறாரு ஹீரோ. உடனே கியோ சொல்றாரு, நீ ரொம்ப லக்கி தான், சின்னட்ஸ் மாதிரி பொண்ணு உன் வீட்டில் தங்குறதுக்கு. அப்புறம் ஹீரோவும் கியோவும் கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ கியோ கிட்ட ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சென்பாய் ஜப்பான்லேயே தங்கி இருக்கிறதுக்கு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதே ஹீரோ சொல்றாரு, அவன் எஃபர்ட்ஸ் அண்ட் ஹார்ட் ஒர்க்கை பார்க்கறத பார்த்து தான் நானும் நேஷனல்ஸ் போகணும் நினைக்கிறேன்னு கியோ கிட்ட ஹீரோ சொல்றாரு. உடனே கியோ என்ன சொல்ற அப்படின்னு கேட்குறாரு. நான் மட்டும் அப்படி நினைக்கலன்னா அவளுக்கு ஈக்குவல் ஆக முடியாது. உடனே கியோ சொல்றாரு, கவனி டேக்கி, சில நாள் மட்டும்தான் நேஷனல் வரைக்கும்லாம் போக முடியும், அதுவும் ஃபர்ஸ்ட் இயர்ல. சொல்லணும்னா நீ இப்போ இருக்கிற லெவலில் போகிறது ரொம்பவே கஷ்டம் டைக்கி அப்படின்னு ஹீரோ கிட்ட கியோ சொல்றாரு. இதுக்கு ஹீரோ, அது என்னமோ உண்மைதான், அதனால நான் முயற்சி செய்யறதை நிப்பாட்ட மாட்டேன் நம்பிக்கையா சொல்றாரு ஹீரோ. ஹீரோ ப்ராக்டிஸ் பண்றாரு. கியோ பிரேக்குக்காக தண்ணி குடிக்க போறாரு. அப்போ ஹீரோ பேட்மிண்டன் விளையாண்டுட்டு இருக்கப்போ ஹினா வந்து ஹீரோ விளையாடுறத பாக்குறாங்க. உடனே ஹினா ஹீரோ கிட்ட பேசுறாங்க. அவன் இன்னும் வரைக்கும் விளையாண்டுட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பதிலுக்கு கியோ, அவன் ஒரு கோலை செட் பண்ணிட்டானா அதில் சக்ஸஸ் ஆகாம கிவ் பண்ண மாட்டான் சொல்றாரு. கோலா அப்படின்னு ஹினா கேட்குறாங்க. அதுக்கு கியோ, இந்த வருஷம் நேஷ்னல் ஜெயிக்கணுன்றது தான் அவனோட கோலாவே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவனாலலாம் அதெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க ஹினா. கொஞ்ச நேரம் ஹினாவும் கியோவும் ஹீரோ பத்தி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல ஹீரோ அவரோட வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்றாரு. எக்ஸசைஸ் பண்ணி டயர்டாகி ஃபோனை பார்க்குறாரு. அதை பார்த்து நான் இன்னும் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் நான் இப்போ இருக்க லெவலில் என்னோட கனவான நேஷ்னல்ஸ் கனவாவே போயிருமோ ஃபோனை பார்த்து ஃபீல் பண்ணுறாரு. உடனே ஹீரோயின் ஹீரோவை பார்க்க வராங்க. ஹீரோ பார்த்து என்ன பார்த்துட்டு இருக்க டைக்கி அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ பெருசாக ஒன்றும் இல்லை ஹீரோயின் கிட்ட இருந்து மறைக்கிறாரு. அதை சமாளிக்க ஹீரோ சொல்றாரு, அது ஒன்றும் இல்லை ஷினிட்சு, நான் ஒருத்தனோட படத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணேன், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு. உடனே ஹீரோயின் நானும் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ முடியாது, அது எனக்கு எம்ப்ராசிங்காக ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல டேக்கி, நான் உன்னை எப்பயும் ஜிம்ல கவனிச்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றாங்க. அதே ஹீரோ மனசுல நினைக்கிறாரு, நான் மட்டும் தான் அவளை பார்க்கறேன்னு நினைச்சேன், அவளும் என்னை பார்க்குறாரா அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் ஹீரோ ஃபோனை வாங்கி ஹீரோ விளையாடுறத பார்த்து சிரிச்சு சந்தோஷப்படுறாங்க. நீ முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேட்மிண்டன் விளையாடுற நீ ஹீரோயின் ஹீரோ காம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு ஹீரோ நான் இன்னும் ஸ்லோவாக தான் விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. மட்டும் பேட்மிண்டன் குயிக்காக மூவ் பண்ணலன்னா என்னோட அக்யூரசி மிஸ் ஆகும்னு சொல்றாரு. நான் சட்டில் ஈஸியாக விளையாடணும், அதை தேடக்கூடாது, அப்படி இல்லைன்னா என்னால் நேஷ்னல்ஸ் போகவே முடியாதுன்னு ஹீரோ சொல்றாரு. உடனே ஹீரோயின் நேஷ்னல்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோ அப்படி இல்லை, நான் சொல்ல வந்தது அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்றாரு. எனக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நான் கிட்ட இதை பற்றி சொல்லக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாரு. நீ நேஷ்னல்ஸ் போகணுன்னு தானே சொன்ன. அதுக்கு ஹீரோ இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்றாரு. உடனே ஹீரோயின் அப்போ நீ போக மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஃப்ளாஷ்பேக்கில் ஹீரோயின் கிட்ட ஹீரோ சொன்ன விஷயத்த அவங்க கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ ஓகே ஓகே நான் கண்டிப்பாக போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாரு. நான் ஏன் அவன் முன்னாடி நடிக்கிறேன்னு தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு ஹீரோ. உடனே ஹீரோயின் இங்கே வருஷம் வெயிட் பண்ண டாக்கி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மெதுவாக நடந்து போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயின் திரும்ப வராங்க. உடனே ஹீரோயின் டைக்கி கிட்ட லக்கி பிரேஸ்லெட்டை கொடுக்குறாங்க. நான் இதை ஜப்பானில் இருக்க போகிறேன்னு டிசைட் பண்ணப்போ கிரியேட் பண்ணேன், உனக்கு இது பிடிக்குமா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறாங்க. உடனே ஹீரோ அந்த பிரேஸ்லெட்டை வாங்கிறாரு. ஹீரோ மனசுல நினைக்கிறாரு, சின்னட்ஸு கையாலே செஞ்சு கொடுத்த பிரேஸ்லெட் நான் என் லைஃப் ஃபுல்லாக பத்திரமா வச்சிருப்பேன் ஹீரோ நினைக்கிறாரு. ஹீரோ அந்த லக்கி பிரேஸ்லெட்டை அவரோட காலில் இறுக்கி கட்டுறாரு. அதை கவனிச்ச ஹீரோயின் வாங்கி அவங்க கட்டி வர்றாங்க. ஹீரோயின் அதை கட்டி விட்டுட்டு டைக்கி நீ நார்த்தஸ் போகும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் அதே மாதிரி பிரேஸ்லெட்டை காலில் கட்டியிருக்காங்க. ஹீரோவும் ஹீரோயினும் சேம் பிஞ்ச் இருக்காங்க. குட் நைட்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து அவங்க ரூமுக்கு கிளம்புறாங்க.
ஹீரோயின் சொன்ன மாதிரி நான் இன்னமும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு ஹீரோ. இப்படியே ஹீரோயின் டெய்லி பேசிட்டு இருந்தா எனக்கு சின்னட்சு ரொம்பவே பிடிச்சி போயிடும் அப்படின்னு முகத்தை மூடிட்டே சொல்றாரு ஹீரோ. அப்படியே நைட் டைம் ஆயிடுது. வெளியே புல்லட் ட்ரெயின் போறதை காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட் மார்னிங் டைம்ல ஹீரோ ஷூ மாட்டிட்டு இருக்காரு. ஹீரோயின் அப்பதான் தூங்கி எந்திரிச்சு வராங்க. அப்ப கிளம்பிட்டு இருக்க ஹீரோவை பார்த்து, டைக்கி நீ என்ன எவ்வளவு சீக்கிரம் கிளம்ப ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு ஹீரோ, நான் இப்ப ஜூனியர் தான், நான் மேட்ச்ல ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு ஹீரோ. நான் கொஞ்சம் ப்ராக்டிஸும் பண்ண போறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்றாரு ஹீரோ. ஹீரோயின் பார்த்து போயிட்டு வா டைக்கி அப்படின்னு சொல்றாங்க. பதிலுக்கு ஹீரோ thanks அப்படின்னு சொல்றாரு. ஹீரோ வெளியே வந்துட்டு நாங்க மேரிடான கப்பிள்ஸ் மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு நினைக்கிறாரு. ஹீரோ அவங்க ஸ்கூலுக்கு கிளம்புறாரு. நெக்ஸ்ட் ஹீரோ ஸ்கூல்ல காமிக்கிறாங்க. அங்க ஸ்போர்ட்ஸ் கோர்ட்ல ஹீரோ பிராக்டிஸ் பண்றாரு. அதை ஹினாவும் கவனிக்கிறாங்க. ஹினா ஹீரோவை பார்த்து என்ன பண்ற அப்படின்னு கேக்குறாங்க. ஹீரோ அதுக்கு நான் என்னோட டிஸ்ட்ராக்ஷன் தாட்ஸோட ஃபைட் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஹினா டிஸ்ட்ராக்ஷன் தாட்ஸா அப்படின்னு கேக்குறாங்க. ஹீரோ மனசுக்குள்ளே சொல்றாரு, நேஷனல்ஸ் வேற சீக்கிரமா வரப்போகுது,
பழையபடி நார்மலாக நடந்துக்கணும்னு சொல்லிட்டு
வார்ம் அப் பண்றாரு ஹீரோ. உடனே ஹீரோ இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுன்னு தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. ஹீரோ கொஞ்சம் தூரம் வாக்கிங் பண்ணி போறாரு. ஹீரோவும் ஹீரோ ஃபாலோ பண்ணி வர்றாங்க. உடனே ஹினா கேக்குறாங்க, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. ஹீரோ அதுக்கு ஒன்னும் இல்லைன்னு சமாளிக்கிறாரு. உடனே ஹீரோ யோசிக்கிறாரு, இப்படியே போச்சுன்னா நானும் சின்னசும் ஒரே வீட்டுல தான் தங்கியிருக்கோம்னு ஹினாவுக்கு தெரிஞ்சிருமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஹீரோ இமேஜினேஷன்ல யோசிச்சு பாக்குறாரு. ஹினாக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா ஸ்கூல்ல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா ஸ்கூல்ல முக்காவாசி பசங்க என் மேல கடுப்புல இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாரு ஹீரோ. நான் அந்த சீக்கிரட்டை எப்படியாச்சும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஹீரோ வார்ம் முடிச்சுட்டு வெளியே வராரு. அப்பதான் ஹீரோயின் வந்து நீ உன்னோட வேலட்ஸை வீட்லயே மறந்துட்ட அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹீரோ ஷாக் ஆகி இல்ல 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 நான் இதை மிஸ் பண்ணிட்டேன், அதை கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்னு ஹீரோயின் கிட்ட சொல்றாரு. ஹீரோயின் உடனே ஓகே welcome அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்து ஹினா பரவாயில்லையே நீ அவன்கிட்ட நல்லா பேச கத்துக்கிட்ட அப்படின்னு ஆனந்த கண்ணீர்ல ஹீரோவை பார்த்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க.
அடுத்த சீன்ல ஹீரோவும் கியோவும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுறாங்க. அப்ப ஹீரோ நடந்த விஷயங்கள்லாம் கியோ கிட்ட சொல்றாரு. அப்ப கியோ சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் வாழ்றீங்கன்னு சீக்கிரட்டா வச்சுக்க சொல்லி ஏன் ஹீரோயின் கிட்ட முன்னாடியே சொல்லல அப்படின்னு கேக்குறாரு கியோ. அடுத்தும் கியோவே சொல்றாரு, நீ இப்படி சடனா உண்மையை மறைச்சு அவளை அவாய்ட் பண்ற மாதிரி நடந்துட்டா உனக்கு அவ கூட தங்குறது பிடிக்கல போல அப்படின்னு நினைச்சிருவா அப்படின்னு கியோ ஹீரோ கிட்ட சொல்றாரு. உடனே ஹீரோ பயந்துகிட்டு, சப்போஸ் இல்ல நான் நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா நடந்துச்சுன்னா சின்னட்ஸுக்கு என்ன பிடிக்காம போயிருச்சுன்னா போச்சு அப்படின்னு ஹீரோ வருத்தப்படுறாரு. அங்க ரெண்டு பேரும் இப்போ கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க இருந்து சார் ஒருத்தர், நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் டேபிள்ஸ் எடுத்துட்டு போக ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாரு. எதுக்காக அந்த டேபிள்ஸ்னா, நெக்ஸ்ட் வீக் அவங்க ஸ்கூல்ல ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடக்க போகுது, நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்த சார் சொல்றாரு. அதுக்கு ஹீரோவும் கியூவும் நாங்க ஃப்ரெஷர்ஸ் சார், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. பட் அவங்க சொல்றத அந்த சார் கண்டுக்கவே இல்லை. சடனா அங்க ஹீரோயினும் ஹினாவும் வர்றாங்க. ஹீரோக்கா திக்கு திக்குன்னு இருக்கு. அப்புறம் அவங்க நாலு பேரும் சேர்ந்து ஓரியன்டேஷனுக்காக டேபிள் எடுத்துட்டு போறப்போ ஹீரோ ஹீரோயின் கிட்ட நான் லாஸ்ட் டேபிள் எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் அவரோட முகத்தை கூட பார்க்காம தேங்க்ஸ்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதுக்கு ஹீரோ நான் நினைச்சதை விட ரொம்ப கோவமா இருக்க போலயே அப்படின்னு வருத்தப்பட்டு அங்கேயே நிக்கிறாரு. ஹீரோனும் கியோவும் ஓரியன்டேஷன் என்ட்ரன்ஸ்க்கு போறாங்க. ஹினா ஹீரோக்கு வெயிட் பண்றாங்க. ஹினா ஹீரோ கூட வெயிட் பண்ணி வராங்க. ஹீரோ மனசுக்குள்ள யோசிக்கிறாரு, அவளுக்கு என்ன பிடிக்காம போயிரும்னு நான் நினைச்சே பார்க்கலையே அப்படின்னு. அடுத்து ஹினாவும் ஹீரோயினும் சேர்ந்து நடந்து போறாங்க. அப்போ ஹினா ஹீரோயின் கிட்ட கேக்குறாங்க, உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களான்னு. இதை கேட்ட உடனே ஹீரோ முகம் வேர்க்க ஆரம்பிச்சிருது. அதுக்கு ஹீரோயின் எனக்கு அப்பெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே தான் ஹீரோ நிம்மதியாவே இருக்காரு. ஹீரோ கியோ கிட்ட பேசுறாரு, எப்படிதான் இந்த மாதிரி கேள்விலாம் ஹினா ஒருத்தவங்களை பார்த்த உடனே கேக்குறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து கியோ ஹீரோ கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஹினா ஹீரோயினை மறுபடியும் கேள்வி கேக்குறாங்க, உனக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி ஹினா ஹீரோயின் கிட்ட கேட்க ஹீரோ விஷுவல்ஸ்ல ஹீரோயின் கூட இருக்க மாதிரி நினைச்சு பாக்குறாரு. அதுக்கு ஹீரோயின் நான் இப்ப பாஸ்கெட் பால்ல மட்டும் தான் கான்சென்ட்ரேஷனா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஹீரோ கொஞ்சம் சேடாகிறாரு. அதை ஹினாவும் கவனிக்கிறாங்க. ஹீரோ அதுக்கு எனக்கு இது முன்னாடியே தெரியும், அவ இப்படிதான் சொல்லுவான்னு அப்படின்னு மனசுக்குள்ளே பேசிக்கிறாரு. அப்புறம் அந்த டேபிள் எல்லாம் நாலு பேரும் சேர்ந்து எடுத்து வச்சிடுறாங்க. நாலு பேரும் சேர்ந்து எடுத்து வச்சிடுறாங்க. அந்த சார் அவங்க நாலு பேரையும் பாராட்டுறாங்க. அப்போ அந்த ஹீரோவோட கோச் சொன்ன விஷயத்த ஹீரோ கிட்ட அந்த சார் சொல்றாரு, நீ முன்னாடியே விட பேட்மிண்டன் ஷட்டில்ஸை பவர்ஃபுல்லா மூவ் பண்றேன்னு சொல்றாரு. இன் ஃபியூச்சர்ல நீ நல்லாவே வருவேன் அப்படின்னு அந்த சார் ஹீரோ கிட்ட சொல்றாரு. அதே மாதிரி ஹீரோவோட கோச் ஹீரோ நேஷனல் டீம்ல செலக்ட் ஆகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றதாவும் சொல்றாரு. உடனே ஹீரோ சந்தோஷப்பட்டு ஹீரோனை பாக்குறாரு. பட் அதெல்லாம் புஷ்ஷுன்னு போற மாதிரி ஹீரோன் அங்கிருந்து எப்போ கிளம்பிட்டாங்க. பார்த்துட்டு இருந்த ஹினா அவங்க ரெண்டு பேருக்குள்ளும் என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க கியோ கிட்ட. கியோ அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. அடுத்த சீன்ல ஹீரோ ரொம்ப ஃபயரா விளையாடுறாரு. சுத்தி நின்று பார்த்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் ஹீரோ தாங்கிட்டே பேசிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, இது நானான்னு எனக்கே சந்தேகமா இருக்குன்னு சொல்லிக்கிறாரு. அப்படி பேசிக்கிட்டே இருக்கப்போ சடனா ஹீரோயின் விழுந்துடுறாங்க. ஹீரோ அதை கவனிக்கிறாரு. பக்கத்துல இருந்து கியோ சொல்றாரு, உன்னால அவகிட்ட எதுவும் சொல்ல முடியாது, என்னதான் சொன்னாலும் நீ அவளுக்கு ஸ்ட்ரேஞ்சர் தான் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் ஹீரோயின் வாட்டர் பாட்டில தண்ணி பிடிக்கிறாங்க. அப்ப ஹீரோ தைரியமா ஹீரோயின் பக்கத்துல வந்து உனக்கு எதுவும் அடிபடலையே அப்படின்னு கேக்குறாரு. உடனே ஹீரோயின் ஷாக்கா பாக்குறாங்க. அப்ப ஹீரோ சொல்றாரு, நான் இதுக்கு முன்னாடி கீழே விழுறதை கவனிச்சேன், அதான் கேட்டேன்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயின் எனக்கு ஒன்றும் ஆகல, ஆனா நம்ம ரெண்டு பேரும் வெளியே ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி தானே காட்டிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ அதுக்கு சாரி அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஹீரோ சொல்றாரு, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல வாழ்றது கொஞ்சம் எம்பராசிங்கா இருந்தாலும் இதை பத்தி மத்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உன்னை பத்தியும் என்னை பத்தியும் காசிப்ஸ் வரும்னா அப்படி காட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது நம்ம கோலையே பாதிக்கும்னு சொல்றாரு ஹீரோ. அதுக்கு ஹீரோயின் அது மட்டும் தான் ரீசனா அப்படின்னு கேக்குறாங்க. ஹீரோ பயந்துட்டே வேற எதுவும் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. உடனே ஹீரோயின் வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஹீரோயின் சொல்றாங்க, நான் என்ன நினைச்சேன்னா உனக்கு அந்த ஹினா பொண்ணை பிடிக்கும் போல, அதனாலதான் நம்ம ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி அவளுக்கு முன்னாடி நடிக்கிறோம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் ஹீரோயினே சொல்றாங்க, அதனாலதான் அவன் எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா அப்படின்னு கேட்டான்னு நினைச்சேன், அவளுக்கு உன்னை பிடிக்கும்னு நினைச்சேன், அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தங்கி இருக்கிறத யாருக்கிட்டையும் சொல்லாம மறைச்சேன், அதனாலதான் உன்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க ஹீரோயின். இப்பதான் ஹீரோயின் ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு ஹீரோக்கு புரியுது. அப்புறம் ஹீரோயின் கிட்ட அதெல்லாம் சும்மானு ஹீரோ சொல்லிட்டு நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்து சிரிக்கிறாரு. ஹீரோயின் ரொம்ப சிரிக்காத அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசுறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல பேட்மிண்டன் கோச் டீம் மெம்பர்ஸ் எல்லார்கிட்டையும் பேசுறாரு. அந்த சார் சொல்றாரு, நேஷனல்ஸ் மேட்ச் வேற இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது, நாங்க வேற டீம் மெம்பர்ஸ்க்கு செலெக்ஷன் எடுக்கலாம்னு இருக்கோம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க எல்லாரும் அப்படின்னு சார் சொல்றாரு. எல்லாரும் ஓகேன்னு சொல்றாங்க. கியூ ஹீரோ கிட்ட நேஷனல்ஸ் ஒரு ராங் ரோட் மேப்னு நேஷனல் எப்படி இருக்கும்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. புதுசா ஹரியுன்னு ஒரு கேரக்டர் காமிக்கிறாங்க. நீ தான் செகண்ட் இயர்ஸை டிஃபீட் பண்ணணும்னு ஹரி கூட இருக்க பசங்க சொல்றாங்க. ஹீரோயின் சைட்ல பேஸ்கெட் பால் விளையாடுறாங்க. அதை பார்த்து கியோ சொல்றாரு, அவளோட ஃபேன்ஸ் மட்டும்தான் வருஷம் வருஷம் அதிகமாயிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இது கேட்டு ஹீரோ ஒரு மாதிரி கடுப்பாரு. அதே மாதிரி இன்னொரு சைடு ஹினா சூப்பரா ஜிம்னாஸ்டிக் பெர்ஃபார்ம் பண்றாங்க. அதை ஹீரோவும் கியோவும் கவனிக்கிறாங்க. ஹீரோ அதை பார்த்து ஸ்மைல் பண்றாரு. ஹினாவோட டீம்ல இருக்கவங்க ஹினாவை தான் ஸ்டார் பிளேயரா கன்சிடர் பண்றாங்க. கியோ சொல்றாரு, அவளை அவங்க டீம்ல இருக்கவங்க ரொம்பவே நம்பி இருக்காங்க, அவ நேஷனல்ஸ்ல ஃபோர்த் வந்தா அப்படின்னு கியோ சொல்றாரு. உடனே ஹினா ஹீரோ கவனிக்கிறாங்க. ஹினா ஜிம்னாஸ்டிக் பாக்குறதுக்கு ஃபீஸ் டூ தௌசண்ட் என் தரணும்னு ஹீரோ கிட்ட கேக்குறாங்க. ஹீரோ கடுப்பாயி அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு ஹினா சொல்றாங்க, ரொம்ப பேஷனேட்டா ஜிம்னாஸ்டிக் ஸ்டன்ஸ் எல்லாம் பாத்தியே அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ இல்ல இல்லன்னு சொல்றாரு. ஹீரோ திரும்பி ஹீரோயினை பாக்குறப்போ ஹீரோயினை திரும்பி பாக்குறாங்க. உடனே இது பிராக்டிஸ்க்கான டைம் அப்படின்னு அங்கிருந்து ஓடுறாரு. ஈவினிங் டைம்ல ஹீரோ தனியா ஹீரோயின் பத்தி யோசிச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்காரு. ஹினாவும் ஹீரோ கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஹீரோ சொல்றாரு, நீ என்ன இங்க பண்ற அப்படின்னு கேக்குறாரு. ஹினா சொல்றாங்க, ஃபேமஸ் கிறிஸ்டோபர் இப்பதான் ஜூமெட்ரி கிட்ட பிராக்டிஸ் ஓபன் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஹீரோ யோசிச்சு பார்த்துட்டு, அது என் வீட்டு பக்கத்துல தானே இருக்கு, ஹினா மட்டும் ஹீரோ நீ என் வீட்டுக்குள்ள போறதை பார்த்தா என்ன ஆகும் ஷாக் ஆகுறது. அதனால ஹினா அங்க ஹீரோ ஹினாவை இங்கிருந்து எப்படியாச்சும் கிளம்ப வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே ஹினாவை பார்த்து வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இங்க இருந்து சீக்கிரமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாரு. நடந்துகிட்டே ஹினாவும் ஹீரோவும் பேசிட்டே போறாங்க. ஹினா தான் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றேன்னு ஒரு நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணாதனால நினைச்சு ஃபீல் பண்றாங்க. அதை ஹீரோ கிட்டையும் சொல்றாங்க. அதுக்கு ஹீரோ சொல்றாரு, நான் என்னை விட ஸ்ட்ராங்கா இருக்கவங்கள பார்த்து கொஞ்சம் வருத்தப்படுவேன் அப்படின்னு கொஞ்சம் எமோஷனலா ஹினா கிட்ட பேசுறாரு. இதெல்லாம் பாக்குறப்போ நீ ரொம்பவே கூல் அப்படின்னு ஹினாவை பார்த்து ஹீரோ சொல்றாரு. ஹினாவும் ஸ்மைல் பண்றாங்க. ஹினா சொல்றாங்க, நீ என்னை பார்த்து உணர்ச்சி வசப்படுறியா அப்படின்னு கேக்குறாங்க. ஹீரோ அதுக்கு அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியா ப்ளே பண்றாங்க. அப்புறம் ஹீரோ முன்னாடி நடந்து வராரு. ஹினாவும் கூடவே வர்றாங்க. நீயும் கூல் தான் டைக்கி அப்படின்னு ஹீரோ பார்த்து ஆறுதல் படுத்துறாங்க. ஹினா ஃப்ரெண்ட்லியா ஹீரோ கிட்ட நடந்துட்டே பேசிட்டு வர்றாங்க. ஹினா ஹீரோவை பாஸ்னு கூப்பிடுறாங்க. ஹீரோ ஏன் பாஸ்னு கூப்பிடுற அப்படின்னு கேக்குறாரு. நீயும் நிறைய சேலஞ்சஸ் எடுக்கிற, அதான் பாஸ்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க ஹினா. நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், நான் உன்னோட நான் உன்னை நேஷனல்ஸ் வின் பண்ண ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்றாங்க ஹினா. உடனே ஹினா ஹீரோக்கு பின்னாடி பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஹீரோவும் திரும்பி பாக்குறாரு. அங்க ஹீரோவோட மனசே உடையுது. ஹீரோயினும் பேட்மிண்டன் ஃபேமஸ் பிளேயரான ஹரியும் க்ளோஸா பேசிட்டு வராங்க. இதை ஹீரோ பாக்குறாரு. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுதுங்க. இனி நம்ம பார்த்த இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. சாரி கைஸ், கொஞ்ச நாள் வீடியோ போட லேட் ஆயிருச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ நான் கூடிய சீக்கிரத்திலே போடுறேன். இந்த வீடியோ பார்த்த உங்களோட பர்சனல் தாட்ஸ் அண்ட் வியூஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் நான்.